அது மட்டுமில்லாமல் மகளிருக்கு இடஒதுக்கீடு தந்தார்கள். இன்றைக்கு நம்மள உள்ளாட்சி தேர்தலை எடுத்துக்கொண்டாலும் அல்லது அரசியல் அமைப்பில் கூடிய எந்த தேர்தலாக, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலாகவும் அரசியலமைப்பிலே மகளிருக்கென்று இடஒதுக்கீடு தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை 200 வார்டுகள் இருக்கிறது. அந்த 200 வார்டுகளிலே ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணகர்த்தாவாக விளங்கியவர் இன்றைக்கு நாம் பிறந்த நாளை கொண்டு கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இப்படி பல்வேறு பரிணாமங்களுக்கு சொந்தக்காரராக விளங்கி கொண்டிருக்கிறவர் ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள். அது மட்டுமல்லாமல் கடந்த காலெல்லாம் பெண்கள் எல்லாம் படிக்க வைப்பது என்பது மிக அரிதான விஷயமாக இருந்தது. அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற காலத்தில் இருந்தது. பெண்கள் கண்டிப்பாக ஆண்களுக்கு நிகராக பெண்கள் படிக்க வேண்டும் என்று நினைத்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அவர் காலத்தில் இப்படியெல்லாம் செய்தாலாக பெண்கள் படிப்பார்கள் என்ற எண்ணத்தோடு பெண்களுக்கு நம்முடைய திருமண உதவியை முதல் முதலே கொண்டு வந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். 8வது வகுப்பு வரை படித்தால் திருமண உதவி 8,000 என்றார்கள். அதுக்கு பின்னால் 15,000 இருந்தது. அதற்கு பின்னால் 10ஆம் வகுப்பு படித்தால் அந்த திருமண உதவி மிக ஒரு தொகையாக கொடுக்கப்பட்டது. அதற்கு பின்னால் பல்வேறு படிப்புகளுக்காக கொடுக்கப்பட்ட அந்த திருமண உதவி காரணமாக நிறைய பெண்கள் அந்த படிக்கிற வாய்ப்பை தந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு ஆணுக்கு நிகராக பெண்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதற்கெல்லாம் காரணகர்த்தாக விலகி கொண்டிருக்கிறவர் தான் இன்றைக்கு நாம் பிறந்த தின விழாவை எடுத்துக்கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் கலைஞர். இப்படி அவரை பற்றி சொல்லிக்கொண்டு என்று சொன்னால் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். பல்வேறு பரிணாமங்களுக்கு சொந்தக்காரர். உலகத்திலேயே ஒரு முதல்வர் இந்த இந்திய திருநாட்டினுடைய பிரதமரை தேர்ந்தெடுக்கிற அந்த வாய்ப்பும் அந்த உரிமையும் அந்த கெத்தும் இருந்தது என்றால் அதற்கு ஒரே ஒரு முதல்வர் ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள். அது ஜனாதிபதி தேர்தலாக இருந்தாலும் அது பிரதமராக தேர்தலாக இருந்தாலும் அவர்கள் எல்லாம் டெல்லியில் இருக்கிறவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டை தான் உற்று நோப்பார்கள்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் யாரை கை காட்டினார்களோ அவர்கள் தான் தமிழ்நாட்டில் இந்திய திருநாட்டில் பிரதமராகவும் ஜனாதிபதியாகவும் வந்த காலமெல்லாம் இருக்கிறது. அதை வரலாற்று சூழலிலும் எடுத்து பெரட்டினால் பார்ப்போம். இன்றைக்கும் யாரும் அதை மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பல்நோக்கு திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு தந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே ஒரு வாழ்ந்த காலத்திலெல்லாம் மிக போக்கு இன்றைக்கு போனால் ஃப்ரீயாக போயிடும். அங்கங்கே ஒரு மேம்பாலங்கள்லாம் கட்டப்பட்டிருக்கிறது. அதற்கெல்லாம் முதன் முதலே தமிழ்நாட்டிலே போக்குவரத்தை நெரிசலை கட்டுப்படுத்தும் வகையில் அன்றைக்கு மத்திய அமைச்சராக இருந்தவர்களெல்லாம் அவர்களிடத்திலே அந்த நிதியை பெற்று தமிழ்நாட்டு நிதியோடு சேர்த்து இன்றைக்கு பல்வேறு மேம்பாலங்களை கட்டி அவரவர் கட்டியவர் தான் நம்முடைய இன்றைக்கு பிறந்தநாள் காணுகிற நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் கலைஞர் அவர்கள் காலத்திலே தான் 5 முறை இந்த நாட்டுடைய முதல்வர், 13 முறை சட்டப்பேரவை உறுப்பினர், 60 ஆண்டு காலத்துக்கு அரசியலுக்கு சொந்தக்காரர், 80 ஆண்டு கால பொது வாழ்க்கை என்று பல்வேறு பரிணாமக்கு சொந்தக்காரர். அந்த வகையில் நின்ற தேர்தலெல்லாம் வென்றவர் யார் என்றால் அது கலைஞர் அவரை தவிர வேறும் யாரும் இந்த உலகத்திலேயே இந்த நாட்டிலேயே இருக்க முடியாது. அந்த பெருமைக்கும் சொந்தக்காரர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். எத்தனையோ தலைவர்கள் இருந்தார்கள், முதல்வர்களாக இந்த நாட்டில் இருந்திருக்கிறார்கள், பிரதமராக இருந்திருக்கிறார்கள். ஆனால் அனைவரும் ஏதாவது தேர்தலிலே கண்டிப்பாக தோல்வியை தவிர்க்கிறார்கள். ஆனால் முத்தமிழர் கலைஞரை தவிர நின்ற தேர்தலெல்லாம் வென்றவர் யார் என்று சொன்னால் அது நம்முடைய தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை தவிர வேற யாரும் இருக்க முடியாது. அப்பேற்பட்ட பெருமைக்கு சொந்தக்காரர் அவருக்கு தான் இன்றைக்கு நாம் 102வது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவருடைய பெருமையெல்லாம் மட்டும் எடுத்து சொல்லி மக்களை அனுப்பிவிடக்கூடாது என்பதற்காக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் டாக்டர் முதல்வர் திராவிட மாடல் நாயகர் அண்ணன் தளபதி அவர்களும், இளைய சூரியன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், அதே போன்று நம்முடைய மாவட்ட செயலாளரெல்லாம் அதை ஒருங்கிணைத்து இன்றைக்கு அது ஒரு பொதுக்கூட்டமாக மட்டும் அமைந்து விடாமல் மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய பகுதி கழக செயலாளர் இன்றைக்கு தொடர்ந்து அவர் பகுதி முழுவதும் பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு தந்து கொண்டிருக்கிறார். பொதுக்கூட்டமாக இருந்தாலும் நாள்தோறும் பல்வேறு நலத உதவிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்குகிற நிகழ்வு, ஏழை எளிய மக்களுக்கு உணவுகள் வழங்குகிற நிகழ்வு, ஆதரவற்ற இல்லத்திலே இருக்கிற அந்த குழந்தைகளுக்கு உணவு, உடைகள் வழங்குகிற நிகழ்வு, அதே போன்று மருத்துவ முகாம் நடத்துவது என்று பல்வேறு, அதே போன்று கண் சிகிச்சை முகாம் நடத்துவது என்று சொன்னால் அதை இப்போ பட்டியலிலேயே முதலில் அதிகமாக நிகழ்ச்சிகளையும் மக்களுக்காக பயன்படும் வகையில் செய்திருக்கிறவர் தான் நம்முடைய இந்த நிகழ்ச்சியினுடைய நாயகர், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய பகுதி கழக செயலாளர். இன்றைக்கு பார்த்தா கூட ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பிலே நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்கள் கழக தோழர்கள் எல்லாம் மாவட்ட செயலெல்லாம் அழைத்து, அதுக்கு பின்னால் கழக தோழர்கள் எல்லாம் அழைத்து இல்லந்தோறும் நம்மளுக்கு இருக்கக்கூடிய நாம் செய்திருக்கிற திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு சென்றிருக்கிறதா, எந்த திட்டங்கள் இன்றைக்கு வரவில்லை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் நீங்கள் எல்லாம் நிர்வாகிகள் எல்லாம் மக்களை சந்திக்க வேண்டும். அண்ணா வழியில் மக்களை சந்திக்க வேண்டும். அண்ணா சொல்வார்கள், மக்களிடத்திலே செல்லுங்கள், மக்களிடத்திலே பேசுங்கள், மக்களுக்காக உழைத்திடுங்கள் என்று அண்ணா வழியிலே இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் நாயகர் அண்ணன் தளபதி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு அது ஒரு பணியாக இருக்கிறது. இப்போ கூட நம்ம 168 பாகத்தில் அந்த பணியை தான் நாங்கள் முடிச்சு அந்த பணியை செய்துவிட்டு தான் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்கிறது. 5 நாட்களிலேயே கிட்டத்தட்ட ஒரு 35 லட்சம் மக்கள் இந்த இயக்கத்திலே தன்னை நேரடியாக இணைத்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய அன்பு தளபதி மாண்புமிகு நம்முடைய முத்தமிழ் மாண்புமிகு தளபதியார் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கேன். சும்மா நேராக சும்மா எழுதிட்டு முன்னால் சொன்னோம்னா வீட்டிலே உட்கார்ந்து எழுதிடுவாங்க அப்ளிகேஷனில். அந்த விண்ணப்பங்கள்லாம் வீட்டிலே உட்காந்து அவங்களுக்கே தெரியாது உறுப்பினர் ஆகியிருக்குமா என்று. ஆனால் அந்த நிலை இப்போ அப்படி கிடையாது. நேரடியாக மக்களிடத்திலே செய்து அந்த செயலிலே ஃபோன்லேயே அவங்களுடைய விவரங்கள்லாம் அதிலே பூர்த்தி செய்து அவருக்கும் தெரியும் நாம் இதில் மெம்பர் ஆகிறோம். அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ப நாங்கள் நிறைய பேரிடம் செல்கிறோம். இவன் மெம்பர் ஆயிடுறீங்களா திமுகவில்? கண்டிப்பாக நான் மெம்பர் ஆயிடுறேன், எனக்கு தரா, என் புள்ள கூட எனக்கு 1000 ரூபாய் தரல, நம்ம தளபதி தராருன்னு அவங்க விருப்பப்பட்டு சேர்ற அந்த செயலை நான் பார்க்கிற போது உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒவ்வொரு திட்ட தளபதி செய்திருக்கிற அந்த திட்டங்கள் கண்டிப்பாக குடும்பத்தில் ஒருவருக்காக ஒருவர் அல்லது ஒருவருக்காக அது சென்றிருக்கிறது என்று சொன்னால் அதில் தளபதியுடைய ஒப்பற்ற அந்த திட்டங்கள், அவருடைய உழைப்பு இன்றைக்கு கூட தன்னுடைய உடல்நிலையும் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கிறார் மக்களுக்காக. ஓய்வை பற்றி அவர் என்றைக்கும் ஓய்வெடுத்ததாக வரலாறு இல்லை.
தினந்தோறும் உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவரே நேரடியாக களத்திலே ஒரு இந்திய திருநாட்டிலே ஒரு இயக்கத்திற்காகவும் ஒரு நேரடியாக களத்திலே இறங்கி மக்களை சந்தித்து மக்களை நேரடியாக உறுப்பினராக செய்கிற ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் அவர் நம்முடைய அன்பு தளபதியை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு அது பொதுப்பணியாக இருந்தாலும் மக்களுக்காக செய்கிற பணியாக இருந்தாலும் இயக்கத்தை ஒரு பக்கம் வளர்த்து கொண்டிருக்கிறார், இயக்கத்தை கட்டுக்கோப்பாக வளர்த்து கொண்டிருக்கிறார், இயக்கத்தினுடைய இரும்பு மனிதனாக இருந்து வளர்த்து கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் இயக்கம், ஒரு பக்கம் இந்த மக்கள் நம்மை நம்பி வாக்களித்தார்கள். வாக்களித்த மக்களுக்கும் உழைத்துக் கொண்டிருக்கிறார், வாக்களிக்காத மக்களுக்கும் இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார். திட்டங்களை எடுத்துக்கொண்டு வேண்டும் சொன்னால் அவரை பட்டியலிட்டு சொல்லலாம். பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு மாண்புமிகு தளபதி அவர்கள் தந்திருக்கிறார்கள். அவர் முதன் முதலிலே ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் முதல் கையெழுத்தே அந்த இலவசமாக பேருந்திலே பயணம் செய்கிற அந்த விடியல் பயணம் திட்டத்திற்காக கையெழுத்திட்டார்கள். அதற்கு பின்னால் அந்த கொரோனா என்ற ஒரு கொடிய நேரத்திலே அவர் மாண்புமிகு முதல்வர்கள் பதவியேற்கிறார்கள். எல்லாரும் யோசித்தாங்க, எப்படி இவர் பதவியேற்று இந்த மக்களை எப்படி காப்பாற்றப் போகிறார் என்றெல்லாம் எல்லாம் ஒரு ஐயப்பாட்டோடு அவரை வியந்து பார்த்தார்கள். ஆனால் மாண்புமிகு தளபதி அவர்கள் உடல்நிலை எந்த ஒரு தமிழ்நாட்டில் இந்திய திருநாட்டிலே எந்த ஒரு முதல்வரும் இந்த கொரோனா காலத்தில் நேரடியாக அந்த நோயாளிகளை சென்று பார்த்த ஒரு வரலாறுக்கு சொந்தக்காரர் தான் நம்முடைய தளபதி அவர்கள். நேரடியாக கொரோனா அந்த வார்டு கேஸ் பார்த்தாரு. எல்லாம் அன்னைக்கு பார்த்தா இந்த இபிஎஸ் ஓபிஎஸ் சும்மானா நீ சுத்துறானே 11 மக்களை ஏமாத்தின்னு இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டான் சும்மானா. அதை பார்த்து தளபதிக்கு ஜுரம் வருதான். உனக்கு ஜுரம் வந்த காலம் போய் இப்போ தளபதிக்கு ஜுரம் வருதா? சும்மா ஒரு 1000 பேர் 500 பேரை பார்த்துட்டோன்னா தளபதி லட்சத்து கோடிக்கணக்கான மக்களுக்கு சொந்தக்காரர் தளபதி அவர்கள். அன்னைக்கு அவர் பேட்டி தராரு ஜுரம் வந்துருன்ட்டு. அதுக்கப்புறம் போறாரு, ரோட் ஷோ நடத்துறாரு, ஒருத்தனோட காணோம். அதே மாதிரி விவசாய கையில் எடுத்தினாரு. விவசாயிக்கு யாரையா காப்பாத்துறது? உங்க காலத்துலலாம் மண் சோறெல்லாம் துண்ணு இருக்கிறாங்க. ஜெயலலிதா காலமாக இருந்தாலும் அதுக்கு பிறகு இபிஎஸ் ஓபிஎஸ் என்ன விவசாயத்துக்கு பண்ணீங்க? நம்முடைய இன்னைக்கு பிறந்த நாள் காணுகிற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 7000 கோடி கடன், அந்த விவசாய கடனை ரத்து செய்து விவசாய மக்களுக்காக விவசாய மக்களை காப்பாற்றியவர் இன்றைக்கு பிறந்த நாள் காணுகிற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதை விட்டு விவசாயிகளுக்கு இப்போ அதை பண்ணுற இதை பண்ணுற பொய்யான பிரச்சாரம் அதெல்லாம் எடுபடாது. மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். 1000 ரூபாய் வாங்குறாங்க. என் பிள்ளை கூட தரல, என் பேரன் கூட தரல, என் கணவன் கூட தரல, வயதான காலத்தில் எனக்கு தளபதி தராரு, அவருக்காக கண்டிப்பாக நாங்கள் போகிறோம். இம்மா மெம்பராக இல்லாமல் திமுகவில் உடனே கையெழுத்து போடுறாங்க, அவங்க விருப்பத்தோடு கையெழுத்து போடுறாங்க. அந்த அளவுக்கு தளபதியுடைய பயன்கள், தளபதியுடைய திட்டங்கள் அனைத்தும் மக்களிடத்திலே சென்றிருக்கிறது. பஸ்ஸில் இலவசமாக போகிறோம். அது போன்ற அது மட்டும் இல்லாமல் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஹையர் ஸ்டடீஸ் படிக்கும்போது அவங்களுக்கு 1000 ரூபாய் புதுமை பெண் என்ற திட்டத்தின் காரணமாக ரூபாய் 1000. அதே போன்று நாம் முதல்வர் திட்டம் என்று பட்டியலிடலாம். அதே போன்று காலை உணவு திட்டம் காமராஜர் கொண்டு வந்தார்கள் முதன் முதலே மதிய உணவு திட்டம் என்று. அதற்கு பின்னால் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டமாக மாற்றினார்கள். சத்துணவு திட்டம் என்று மாற்றினாரோ தவிர அந்த சத்தான உணவு இருக்கிறது என்று சொன்னால் இல்லை. இதை உணர்ந்த மாண்புமிகு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 5 முட்டை வாரம் முழுவதும் முட்டை போட்டு அதை சத்துணவாக மாற்றினார்கள். அதற்கு பின்னால் இந்திய திருநாட்டிலேயே எந்த நாட்டிலையும் எந்த உலகத்திலேயும் எங்கும் இல்லாதவர்களுக்கு காலை உணவு திட்டம் என்ற ஒரு அற்புதமான திட்டத்தை தந்தவர் தான் நம்முடைய முதல்வர் திராவிட மாடல் நாயகர், தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வர் நான் தளபதி அவர்கள். இன்றைக்கு பல்வேறு நாடு, கனடா போன்ற நாடுகள் எல்லாம் காலை உணவு திட்டங்களை பின்பற்றுகிறார்கள். அதே ஒரு பக்கத்தில் இருக்கிற அண்டை நாடுகளை கேரளாவாக இருந்தாலும் அல்லது பக்கத்தில் இருக்கிற கர்நாடகா போன்ற நாடுகள் எல்லாம் கூட இன்றைக்கு தலைவருடைய திட்டங்களை தான் பின்பற்றி அவர்களெல்லாம் தேர்தல் அறிக்கையிலே போட்டு அதை பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு முன்மாதிரியாக அதற்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கிறவர் தான் நம்மளுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த தலைவராக இருந்தாலும், எந்த முதல்வராக இருந்தாலும், கடந்த கால முதல்வராக இருந்தாலும் இன்றைக்கு இந்திய திருநாட்டிலே முதல் வரிசையில் இருக்கக்கூடிய முதல்வர் நம்முடைய தளபதியார் என்பதை நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தளபதியை பொறுத்தவரை நீங்கள் பத்திரிகையெல்லாம் பார்த்துருப்பீங்க, அது இல்லாத தொலைக்காட்சியில பார்த்துருப்பீங்க, ஊடகங்கள்லாம் இருக்கிறது, அனைத்திலும் போட்டு விட்டாங்க. அடுத்த முதல்வர் தளபதி தான் என்பது அது முடிவாகிவிட்டது. அது காரணம் இங்கே இருக்கக்கூடிய மக்களை நம்பி இருக்கிறார், மக்களும் தெளிவாக இருக்கிறார்கள். அந்த